நீங்கள் பாம்புகளை பார்த்திருக்கலாம். ஆனால் அந்த பாம்புகளின் தோற்றம் எங்கிருந்து ஆரம்பித்தது தெரியுமா? இந்து புராணங்களின் ஆழத்தில் ஒரு மாபெரும் கதை மறைந்திருக்கிறது. மகா முனிவரான கச்சியபருக்கு இரண்டு மனைவிகள் இருந்தனர், கத்ரு மற்றும் வினதை. இருவரும் பக்தியிலும் தியாகத்திலும் சிறந்தவர்கள். அவர்களின் பக்தியால் மகிழ்ந்த கச்யபர் அன்போடு இருவரையும் நோக்கி, நீங்கள் இருவரும் என்னை பக்தியால் மகிழ்வித்துள்ளீர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு வரம் வழங்குகிறேன். என்ன வேண்டுமோ அதைச் சொல்லுங்கள் என்றார். அதில் கத்ரு சொன்னாள், எனக்கு ஆயிரம் குழந்தைகள் வேண்டும். அவை விஷமுள்ள பாம்புகளாக ஒவ்வொரு உயிருக்கும் பயமூட்டும் சக்தியுடன் இருக்கட்டும். வினதை மெதுவாக சிரித்து அமைதியாக பேசினாள். எனக்கு இரண்டு குழந்தைகள் போதுமானது. ஆனால் அவைகள் கத்ருவின் பிள்ளைகளையெல்லாம் விட மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அவர் கத்ருவுக்கு ஆயிரம் பச்சை மரகத நிற முட்டைகள் அளித்தார். ஒவ்வொன்றும் பாம்பின் விஷ சக்தியைப் போல ஒளிர்ந்தது. பின்னர் வினதைக்கு இரண்டு பொன் முட்டைகள் வழங்கினார். காலம் கடந்து சென்றது. அந்த மரகதப் பச்சை முட்டைகள் ஒன்று பின்னொன்றாக உடையத் தொடங்கின. அவற்றிலிருந்து பிறந்தது ஆயிரம் பாம்புகள். அவைகளின் கண்கள் எரியும் நெருப்பைப் போல ஜொலித்தது. உடல் முழுவதும் விஷத்தின் ஒளி பரவியது. பூமி முழுவதும் சுழலும் சத்தம் ஒலித்தது. கத்ருவின் பிள்ளைகள் உலகையே நடுங்கச் செய்தனர். அந்த ஆயிரம் பாம்புகளில் ஒருவன் வாசுகி. அவர் சிவபெருமானின் கழுத்தைச் சுற்றி நிற்பவர். விஷம் கொண்டவராக இருந்தாலும் தெய்வத்தின் ஆணையால் அவரே ஆனார் சக்தியின் அடையாளம். மற்றவன் ஆதிசேஷன். அவர் விஷ்ணுவின் நித்திய படுக்கையாக இருப்பவர். ஆயிரம் தலைகளால் வானத்தைத் தாங்கி தனக்குள் பரமாத்மாவை தாங்கிய தெய்வீக பாம்பு. இந்து புராணங்களில் குறிப்பிடப்படும் அனைத்து புகழ்பெற்ற பாம்புகளும் கத்ரு மற்றும் கச்யபர் அவர்களின் பிள்ளைகளே. ஆனால் அந்த நேரத்தில் வினதையின் இரண்டு பொன் முட்டைகள் மட்டும் அமைதியாக ஒளிர்ந்து கொண்டிருந்தன. வினதையின் முட்டைகள் அவைகளுக்கு என்ன ஆனது? அதை நீங்கள் அறிவீர்களா? அறிந்திருந்தால் உங்கள் எண்ணங்களை கருத்துக்களில் பகிருங்கள்.